வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய தினம் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றமானது கடந்த 6/9/2024ஆம் தேதி பிறப்பித்த ரிட் மனு உத்தரவை தான் நான் பார்க்க போகின்றோம். இந்த ரிட் மனு உத்தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டில்மெண்ட் தாசில்தார் வழங்கிய ரயத்வாரி பட்டாவை அரசு மீண்டும் அதனை ரத்து செய்ய முடியுமா அல்லது வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து மறு ஆய்வு செய்வதற்கு அரசிற்கு அதிகாரம் உள்ளதா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கினுடைய மனுதாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரரான கோவிந்தசாமி அப்படிங்கிறவர் மற்றும் அவருடன் சேர்ந்த 34 நபர்கள் சேர்ந்து ஒரு ஒன்றாம் எதிர்மனுதாரரான லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட்டிற்கு எதிராக ஒரு ரிட் மனுவை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார்கள். அந்த ரிட் மனுவில் இந்த மனுதாரர்கள் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு தாலுகா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஈச்சங்கரை கிராமத்தில் உள்ள இனாம் எஸ்டேட் நிலத்தில் 12 ஆண்டுகளுக்கு மேல் விவசாயம் செய்து வருவதாகவும், அதனால் Tamil Nadu Inam Estate and Abolition and Conversion Ryotwari Act 1963இன் படி பட்டா வழங்குமாறு மனு செய்திருந்தனர். அவ்வாறு அவர்கள் வழங்கப்பட்ட மனுவினை பரிசீலனை செய்த இந்த மனுதாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதன் அடிப்படையில் இவ்வழக்கினுடைய இரண்டாம் எதிர்மனுதாரரான உதவி செட்டில்மெண்ட் தாசில்தார் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த 2/12/2010ஆம் தேதி மனுதாரர்களுக்கு ரயத்வாரி பட்டாவினை கொடுக்குறாங்க. இவ்வாறு ரயத்வாரி பட்டா கொடுக்கப்பட்டதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்பட்டா வழங்கப்பட்டதில் எவருக்கும் ஆட்சேபனை இருந்தால் மேற்படி அந்த Tamil Nadu Inam Estate Abolition and Ryotwari Act 1963 சட்டப்பிரிவு 12 கிளாஸ் 2இன் படி 3 மாத காலத்திற்குள் தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பட்டாவை வழங்கிவிட்ட பிறகு அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேற்படி பட்டா தொடர்பாக யாரும் உரிய காலத்திற்குள் ஆட்சேபனையோ அல்லது மேல்முறையீடோ செய்யப்படாமல் இருந்த காரணத்தினால் ரயத்வாரி பட்டாவினை இந்த இரண்டாம் எதிர்மனுதாரரான லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட் சென்னை என்ன பண்ணுறாங்கன்னா இறுதி செய்து அந்த பயனாளிகளுக்கு உரிய பட்டாவினை வழங்குகிறார்கள். இவ்வாறு உரிய பட்டாவினை வழங்கப்பட்ட பின்பு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய ஒன்றாம் எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் எதிர்மனுதாரர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்றாம் எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, the director land survey and settlement and land survey Chennai department என்ன பண்ணுறாங்கன்னா, the director of land survey என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. யாருக்குன்னா இந்த பட்டாதாரர்கள் அனைவர்களுக்கும் ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த சோகாஸ் நோட்டீஸ் எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேற்படி சட்டப்பிரிவின்மான 5 கிளாஸ் 2இன் படி ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த சோகாஸ் நோட்டீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோகாஸ் நோட்டில் உங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து மறு ஆய்வு செய்யப்படும் என்றும், அதனை ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருந்தால் அதனை பயன்படுத்தி ரத்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கான போதிய விளக்கம் கேட்டு இந்த பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட பட்டாவினை வந்து கொஷின் பண்ணி ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த சோகாஸ் நோட்டீஸில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசுக்கு மேல்முறையீடு செய்யும் கால அளவு ஓராண்டுக்குள் முடிந்து விட்டது. அதனால் செட்டில்மெண்ட் தாசில்தார் தன்னிச்சையாக ரத்து செய்ய அதிகாரம் இல்லை என இந்த ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த லேண்ட் சர்வே சென்னை அவர்களால் கொடுக்கப்பட்ட சோகாஸ் நோட்டீஸை எதிர்த்து தான் இந்த ரிட் மனுவை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இந்த மனுதாரர்கள் தாக்கல் செய்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசால் வழங்கப்பட்ட ரயத்வாரி பட்டாவினை பொறுத்து அவர்கள் ரத்து செய்வதற்கான கால அளவு ஓராண்டுகளுக்கு மேல் முடிந்துவிட்டது. அதனால் அவர்கள் எங்களுக்கு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து அந்த அரசால் வழங்கப்பட்ட பட்டாவினை, ரயத்வாரி பட்டாவினை அவர்கள் ரத்து செய்வதற்கோ அல்லது மறு ஆய்வு செய்வதற்கோ எந்த விதமான அதிகாரமும் அவர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி தான் இந்த ரிட் மனுவில் அவங்க வந்து ஒரு தாக்கல் செய்கிறாங்க. இவர்கள் ரிட் மனுவில் மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்றாம் எதிர்மனுதாரர் கடந்த 20/11/2018 தேதி கொடுத்த சோகாஸ் நோட்டீஸ் ஆனது சட்டத்திற்கு எதிரானது என்றும், அதனால் ரயத்வாரி பட்டாவினை ரத்து செய்யும் அதிகாரம் ஒன்றாம் எதிர்மனுதாரருக்கு கிடையாது என்றும் வாதிட்டும், மேலும் ஈச்சங்கரை கிராம நிலமானது இனாம் நிலமாகும் என்றும், அதனை மனுதாரர்கள் இனாம் அபாலிஷன் ஆக்ட் 1 கிளாஸ் 1 படி சட்ட காலத்திற்கு மேல் விவசாயம் செய்து வருவதாகவும், மனுதாரர்கள் சட்ட காலத்திற்கு மேல் விவசாயம் செய்தமைக்கான அனைத்து ஆவணங்களையும் முறையாக பரிசீலனை செய்யப்பட்ட பின்புதான் இந்த ரயத்வாரி பட்டாவினை பொறுத்து இந்த இரண்டாம் எதிர்மனுதாரர் லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட் அவர்கள் 12 கிளாஸ் 2 12 கிளாஸ் 1 படி எந்த முடிவும் அவர்களுக்கு எடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது என்றும், அதனால் இரண்டாம் எதிர்மனுதாரரின் உத்தரவே இறுதியானது என்று வாதிட்டனர். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரயத்வாரி பட்டாவினை பொறுத்து இந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து மறு ஆய்வு செய்வதற்கோ சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து அவற்றை ரத்து செய்வதற்கோ எந்த விதமான அதிகாரமும் வந்து இந்த மனு ஒன்றாம் எதிர்மனுதாரர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி, மேலும் இந்த ஈச்சங்கரை கிராமத்தில் உள்ள நிலமானது சட்ட காலத்திற்கு மேல் இந்த பயனாளிகள் வந்து விவசாயம் செய்து வருவதால் அரசால் வழங்கப்பட்ட அந்த ரயத்வாரி பட்டாவினை பொறுத்து அந்த லேண்ட் கமிஷனருக்கு ரத்து செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த ரயத்வாரி பட்டாவினை வந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த இவர்கள் வந்து மனு தாக்கல் செய்கிறார்கள். இவ்வாறு இவர்கள் மனு தாக்கல் செய்ததற்கு பின்பு மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேற்படி சட்டப்பிரிவு 5 கிளாஸ் 2 படி செட்டில்மெண்ட் அதிகாரிக்கு ரயத்வாரி பட்டாக்களை பொறுத்து ஆய்வு செய்யவோ அல்லது விசாரணை செய்யவோ அல்லது ரத்து செய்யவோ அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது உண்மைதான். ஆனால் 2/2/2010 ஆண்டு ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டதை கால அளவு முடிந்து 2018ஆம் ஆண்டு ரத்து செய்வது தொடர்பாக அறிவிப்பு அனுப்புவது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து வாதிடுகிறார்கள் இந்த மனுதாரர்கள். இவர்களுடைய இந்த மனுதாரர்களுடைய மனுவிற்கு இந்த எதிர்மனுதாரரான இந்த லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட் சென்னை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேற்படி வழக்கில் வந்து சர்வே நம்பர் 46/1 ஆனது அரசால் 1965ஆம் ஆண்டே ட்ரை அனாதீனம் அப்படின்னு சொல்லி ஒரு வகைப்பாட்டில் உள்ளது. அதனால் மேற்படி ரயத்வாரி பட்டா உத்தரவு செல்லத்தக்கதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது இனாம் நில வகைப்பாட்டில் கிடையாது. அந்த நிலமானது 1965ஆம் ஆண்டு முதல் அது ட்ரை அனாதீனம் அப்படிங்கிற வகைப்பாட்டில் இருக்கிறது. அந்த கிளாசிஃபிகேஷனில் வர்றதுனால இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா உத்தரவு வந்து செல்லத்தக்கது அல்ல. அதனால் அதனை மறு ஆய்வு செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லி இவர்கள் எதிர்கட்சி செய்கிறார்கள். மேலும் கூடுதலாக அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 1965ஆம் ஆண்டு அனாதீனம் என வகைப்படுத்தப்பட்டதை சரியாக கவனிக்காமல் இரண்டாம் எதிர்மனுதாரர்கள் ரயத்வாரி பட்டாவினை தவறாக வழங்கிவிட்டனர் இந்த மனுதாரர்களுக்கு அப்படின்னு சொல்லியும், கூடுதலாக சட்டம் கொண்டு வரப்பட்டு 43 ஆண்டுகளுக்கு பின்னர் ரயத்வாரி பட்டா வழங்க கோருவது Tamil Nadu Inam Estate and Abolition and Conversion into Ryotwari Rules 99 clause 1க்கு எதிரானது என சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, இனாம் அபாலிஷன் ஆக்டுங்கிறது கொண்டு வரப்பட்ட 43 ஆண்டுகளுக்கு பின்னர் தான் இந்த ரயத்வாரி பட்டா வழங்க கோருவது வந்து தவறு. அதனால் Tamil Nadu Inam Estate and Abolition and Ryotwari Act Rules 9 clause 1க்கு இந்த மனுதாரருடைய மனு எதிரானது அப்படின்னு சொல்லி வாதிடுகிறார்கள். மேலும் கூடுதலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது பசலி ஆண்டான 1377உம் காலண்டர் ஆண்டான 1967இல் அரசு ட்ரை அனாதீனம் அப்படின்னு தான் அது வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் இவர்களுக்கு இனாம் நிலம் என குறிப்பிட்டு இவர்களுக்கு வந்து அந்த ரயத்வாரி பட்டாவை வந்து வழங்கப்பட முடியாது. அவ்வாறு அது வழங்கியது தவறு அப்படின்னு சொல்லி மேலும் கூடுதலாக அவர்கள் ஒரு கட்சி செய்கிறார்கள். மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சட்டத்தில் பிரிவு 71 கிளாஸ் 1ஆனது எந்த அதிகாரிகளோ அல்லது மற்றும் அதனை சார்ந்த அரசு மற்றும் அதனை சார்ந்த தீர்ப்பாயம், சிறப்பு மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் போன்றவற்றில் இறுதி உத்தரவில் நீதிமன்றங்கள் தலையிடவோ அல்லது கேள்வி கேட்கவோ முடியாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் வந்து இந்த வழக்கினை பொறுத்தளவு நீதிமன்றத்தால் வந்து இவர்களுக்கு வந்து கொஷின் எழுப்புறதுக்கு எந்த விதமான பவர்ஸும் எந்த விதமான அதிகாரமும் இவர்களுக்கு கிடையாது இந்த சட்டத்தின் கீழ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இனாம் அபாலிஷன் ஆக்டு 71 கிளாஸ் 1இல் வந்து அந்த இனாம் நிலங்களை பொறுத்தளவு கொஷின் அரைஸ் பண்ணுறதுக்கு அந்த எந்த அதிகாரிக்கோ அதனை சார்ந்த அரசு மற்றும் அதனை சார்ந்த தீர்ப்பாயம் மற்றும் சிறப்பு மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு போன்றவற்றின் இறுதி உத்தரவில் வந்து சிவில் நீதிமன்றங்கள் வந்து தலையிடுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அவர்கள் கேள்வி கேட்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினையும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அரைஸ் பண்ணி அந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு கொஸ்டினை வந்து அரைஸ் பண்ணி வைக்கிறாங்க. மேலும் கூடுதலாக அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு ட்ரை அனாதீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய என வகைப்படுத்தப்பட்டுள்ளதால் அதனை பொறுத்து எதிர்மனுதாரர் தரப்பில் தீர்ப்பாயத்திற்கு மேல்முறையீடு செய்ய வேண்டிய அவசியமில்லை என்றும், மேலும் கூடுதலாக அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் ஆனவர் உத்தரவுகளை தானாகவே மறு ஆய்வு செய்வதற்கும் the Tamil Nadu Minor Inam and Abolition Act 1963 சட்டப்பிரிவு 5 கிளாஸ் 2இன் படி அதிகாரம் உள்ளது என்றும் வாதிடுகின்றனர். என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் கூடுதலாக இதனை பொறுத்து ஏற்கனவே இந்த நிலங்கள் வந்து அரசு வகைப்பாட்டில் வந்து அனாதீனம் என தான் குறிப்பிடப்பட்டிருக்கு, இனாம் நிலம் என்று குறிப்பிடப்படவில்லை. அதனால் இதனை பொறுத்தளவு எங்களுக்கு வந்து நாங்கள் மேல்முறையீடு செய்வதற்கு எங்களுக்கு தேவை, எங்களுக்கு ஒரு அவசியமற்ற விஷயம் என்றும், அதனால் அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் அவர்கள் ஆனவர் உத்தரவுகளை தானாகவே மறு ஆய்வு செய்வதற்கும் Tamil Nadu Minor Inam and Abolition and Ryotwari Act 1963 சட்டப்பிரிவு 5 கிளாஸ் 2இன் படி அதிகாரம் உள்ளது என்று அவர்கள் மேலும் கூடுதலாக வந்து ஒரு எதிர்க்கட்சி செய்து வருகின்றனர். அப்போ ஏற்கனவே 1967ஆம் ஆண்டே இனாம் நிலத்தை ட்ரை அனாதீனம் நிலமாக மாற்றி வகைப்பாடு செய்யப்பட்டுவிட்டது. அதனால் அதனை பொறுத்து ஆட்சேபனை இருந்தால் தீர்ப்பாயத்தில் 3 மாதத்திற்குள் மேல்முறையீடு செய்து இருக்க வேண்டும். அவ்வாறு செய்யப்படாத காரணத்தினால் அதனை பொறுத்து தமிழ்நாடு மைனர் இனாம் ஆக்ட் 1963 பிரிவு 71 கிளாஸ் 1இல் சொல்லப்பட்டவாறு தீர்ப்பாயம், செட்டில்மெண்ட் தாசில்தார் போன்றவற்றின் உத்தரவில் நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்ப முடியாது என வாதிடுகின்றனர். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Tamil Nadu Minor Inam Abolition Act 1963 71 clause 1இன் அடிப்படையில் வந்து ஒரு அந்த இதை சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளோ அல்லது தீர்ப்பாயமோ அல்லது செட்டில்மெண்ட் தாசில்தாரோ ஒரு உத்தரவு வழங்கியிருந்தால் அந்த உத்தரவினை பொறுத்தளவு சிவில் நீதிமன்றங்களோ மற்ற எந்த நீதிமன்றங்களோ வந்து கேள்வி எழுப்புவதற்கோ அல்லது மறு ஆய்வு செய்வதற்கோ அல்லது ரத்து செய்வதற்கோ அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை அவர்கள் கூடுதலாக எடுக்கிறார்கள். அப்போ மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இதே சட்டப்பிரிவு பிரிவு 9 கிளாஸ் 1 மற்றும் 9 கிளாஸ் 3ஆனது ரயத்வாரி நிலம் குறித்து பயிரிட்டு விவசாயம் செய்து வருபவர்கள் அந்த இனாம் நிலத்தினை ரயத்வாரி பட்டா வழங்க மனு செய்யலாம். அந்த மனுவானது எப்பொழுது அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸருக்கு இனாம் நிலம் என வகைப்படுத்தப்படுகின்றாரோ அதிலிருந்து 6 மாத காலத்திற்குள் அம்மனுவினை பரிசீலனை செய்ய வேண்டும். ஆனால் செட்டில்மெண்ட் ஆவணங்களை வகைப்படுத்தி 43 வருடங்கள் கடந்த பின்னர் இதனை ரயத்வாரி பட்டாவாக மாற்றி கொடுக்க அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸருக்கு அதிகாரம் இல்லை என வாதிடுகின்றனர். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பட்டாவினை இந்த பயனாளிகளுக்கு 35 பயனாளிகளுக்கும் யார் கொடுக்குறாங்கன்னா அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் தான் கொடுக்குறாரு. எதன் அடிப்படையில் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, இனாம் நிலமாக அது வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இனாம் நிலங்களை ரயத்வாரி பட்டாவாக வழங்குவதற்கு அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸருக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் தான் சட்ட காலத்திற்கு மேலாக இந்த 35 பயனாளிகளும் அந்த நிலங்களில் வந்து விவசாயம் செய்து வந்த காரணத்தினால் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் இந்த அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாருன்னா இந்த 35 பயனாளிகளுக்கும் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரயத்வாரி பட்டாவை கொடுக்கின்றார். ஆனால் இந்த அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அந்த செட்டில்மெண்ட் தாசில்தார் கொடுக்கப்பட்ட பட்டாவினை பொறுத்தளவு செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா, ரயத்வாரி நிலம் குறித்து பயிரிட்டு விவசாயம் செய்து வருபவர்கள் அந்த நிலத்தினை ரயத்வாரி பட்டா வழங்க மனு செய்யலாம். அந்த மனுவானது எப்பொழுது அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸருக்கு இனாம் நிலம் என வகைப்படுத்தப்படுகின்றாரோ அதிலிருந்து 6 மாத காலத்திற்குள் அம்மனுவினை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்னைக்கு இனாம் நிலம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களோ, இனாம் நிலம் என்று முடிவு செய்த 6 மாத காலத்திற்குள் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், பட்டாவுக்கு மனு தாக்கல் செய்திருக்கணும். ஆனால் இவர்கள் இனாம் நிலம் என முடிவு செய்யப்பட்டு 43 வருடங்கள் கடந்த பின்னர் தான் அதனை ரயத்வாரி பட்டாவாக வந்து மாற்றி கொடுக்க அவர்கள் மனு செய்கிறார்கள். அதனால் 43 வருட காலத்திற்கு பின்பு அவர்களால் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணக்கூடாது, பட்டா வழங்கக்கூடாது, வழங்கியிருந்தால் அந்த பட்டா செல்லாது அப்படின்னு சொல்லி அவர்கள் என்ன பண்ணுறார்கள், எதிர்கட்சி செய்கிறார்கள். அப்போ மனுதாரர்களுடைய விவரத்தையும் எதிர் மனுதாரர்களுடைய விவரத்தையும் பரிசீலனை செய்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருதரப்பு வழக்கு விசாரணைக்கு பின்பு முதலில் மேற்படி சட்டப்பிரிவு 12ஆனது ரயத்வாரி பட்டா கேட்டு எவர் ஒருவர் விண்ணப்பம் செய்தால் அவ்விண்ணப்பத்தை சட்டப்பிரிவு 9 மற்றும் 10 அடிப்படையில் பரிசீலனை செய்து ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டால் அதற்கு ஆட்சேபனை இருந்தால் அரசோ அல்லது தனிநபரோ 3 மாதத்திற்குள் தீர்ப்பாயத்தில் அப்பீல் செய்ய வேண்டும். அதனை தீர்ப்பாயமானது 6 மாதத்திற்குள் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இனாம் நிலம் குறித்து அந்த இனாம் நிலத்தில் ரயத்வாரி பட்டா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யாராவது மனு தாக்கல் செய்திருந்தால் அந்த மனுவினை வந்து அந்த செட்டில்மெண்ட் தாசில்தார் என்ன பண்ணணும்னா, அந்த சட்டத்தின் அடிப்படையில் பிரிவு 9 மற்றும் 10 அடிப்படையில் பரிசீலனை செய்ய வேண்டும். அந்த பரிசீலனை செய்ததற்கு பின்பு அதில் ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் அந்த அரசோ அல்லது தனிநபரோ அந்த 3 மாத காலத்திற்குள் வந்து என்ன பண்ணலாம், அந்த செட்டில்மெண்ட் தாசில்தார் வழங்கப்பட்ட உத்தரவிற்கு வந்து தீர்ப்பாயத்தில் வந்து என்ன பண்ணலாம்னா மேல்முறையீடு செய்து அப்பீல் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை 6 மாதத்திற்குள் வந்து அந்த அப்பீலை வந்து அந்த தீர்ப்பாயம் என்ன பண்ணணும், விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விசாரணைக்கு பின்பு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனால் இந்த வழக்கில் செட்டில்மெண்ட் தாசில்தார் பட்டா வழங்கியது 2/12/2010ஆம் ஆண்டு. 2010ஆம் ஆண்டு தான் என்ன பண்ணுறாருன்னா செட்டில்மெண்ட் தாசில்தார் இந்த 34 பயனாளிகளுக்கும் வந்து என்ன பண்ணுறாருன்னா பட்டா கொடுக்குறாங்க. எதன் அடிப்படையில் பார்த்தோன்னா, அது ரயத்வாரி நிலமாக இருந்ததனால் ரயத்வாரி நிலத்தை பொறுத்தளவு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இனாம் நிலமாக இருந்ததனால் அதனை ரயத்வாரி அடிப்படையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதில் பட்டா கொடுக்குறாங்க. அவங்க பயனாளிகள் வந்து தொடர்ந்து விவசாயம் செய்திருக்காங்க. அதனால் பயனாளிகளுடைய பெயரில் பட்டா வந்து 2010ஆம் ஆண்டு செட்டில்மெண்ட் தாசில்தார் கொடுக்குறாரு. ஆனால் Chief Secretary of Commissioner of Land Administration என்ன பண்ணுறாங்கன்னா 28/9/2018ஆம் தேதி தான் சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாரு. அப்படி என்றால் 8 ஆண்டுகளுக்கு பின்பு அந்த சோகாஸ் நோட்டீஸை கொடுக்குறாரு. அப்போ 2010ஆம் ஆண்டே இவர்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பட்டா வந்து ரயத்வாரி பட்டா வந்து கொடுத்துட்றாங்க. யாருன்னா செட்டில்மெண்ட் தாசில்தார் கொடுத்துட்றாரு. இந்த செட்டில்மெண்ட் தாசில்தார் கொடுக்கப்பட்ட பட்டாவினை பொறுத்தளவு அந்த செட்டில்மெண்ட் தாசில்தாருக்கு உயர் அதிகாரியான அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா Chief Secretary of Commissioner of Land Survey தான் என்ன பண்ணுறாங்கன்னா 2018ஆம் ஆண்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து கொடுக்கப்பட்ட பட்டாவினை எங்களுக்கு மறு ஆய்வு செய்வதற்கு அதிகாரம் உள்ளது அல்லது ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது, அதனால் உங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து எங்களுக்கு ஒரு போதிய விளக்கம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. அப்போ 8 ஆண்டுகள் கடந்த பின்பு கொடுக்கப்படும் பொழுது நீதிமன்றமானது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே சட்டத்தில் பிரிவு 5 கிளாஸ் 2இல் செட்டில்மெண்ட் தாசில்தாரின் செயல்பாடுகளில் அந்த அதிகாரி எந்த ஒரு துறை சார்ந்த நடவடிக்கையையும் அத்துறையின் இயக்குனரான டைரக்டருக்கு உடனுக்குடன் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இதே சட்டப்பிரிவு 5 கிளாஸ் 2 என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செட்டில்மெண்ட் தாசில்தாருடைய செயல்பாடுகள் அல்லது உத்தரவுகள் அனைத்துமே என்ன பண்ணுறோன்னா உடனுக்குடன் அவற்றினுடைய மேல் அதிகாரியான commissioner of chief secretary of land அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு என்ன பண்ணணும், அந்த டைரக்டருக்கு வந்து உடனுக்குடன் தெரிவிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் மனுதாரருக்கு வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து உடனடியாக செட்டில்மெண்ட் தாசில்தார் கண்டிப்பாக இந்த எதிர்மனுதாரரான chief secretary of commissioner of land administration அவர்களுக்கு தெரிவித்திருப்பார். அப்படி தெரிவித்திருந்தும் அவற்றில் எந்த விதமான ஆட்சேபனை இருந்திருந்தால் அதனை பொறுத்து இந்த இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும், அவர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறான மேல்முறையீடு செய்யப்படாமல் 8 ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு சோகாஸ் நோட்டீஸ் விளக்க அறிவிப்பு கேட்பது நியாயமற்ற விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, 11 கிளாஸ் 1 இந்த சட்டத்திற்கு எதிரானது என்றும் முக்கியமான வாதமாக எதிர்மனுதாரர்கள் மேற்படி நிலமானது ரயத்வாரி வகைப்பாட்டில் இருந்து அரசு அனாதீனமாக வகைப்பாடு செய்யப்பட்டுவிட்டது என்று நீங்கள் சொல்லப்படும் பொழுது இந்த மேல்முறையீட்டுதாரர்களின் மேல்முறையீட்டிற்கான வாய்ப்புகள் இருந்தும் எதிர்மனுதாரர்கள் மேல்முறையீடு செய்யாமல் இருந்து அவர்களுடைய தவறு மேல்முறையீடு செய்ய 12 கிளாஸ் 2 படி செட்டில்மெண்ட் தாசில்தாருக்கு எதிராக அரசு முடிவெடுக்கப்பட்டு ஓராண்டுகளுக்குள் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதனை மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் 3 மாதத்திற்கு முடித்து வைக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் பொறுத்தளவு செட்டில்மெண்ட் தாசில்தார் வழங்கிய ரயத்வாரி பட்டாவினை மறு ஆய்வு செய்வதற்கு கொடுக்கப்பட்ட சோகாஸ் நோட்டீஸை ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எதிர்மனுதாரர்களுக்கு வந்து மேல்முறையீடு செய்வதற்கான கால அளவு வந்து இருந்தும் அவர்கள் எந்த விதமான மேல்முறையீடும் செய்யாமல் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படாமல் 8 ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து செட்டில்மெண்ட் தாசில்தாரால் வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து மறு ஆய்வு செய்வதற்கு அல்லது அவற்றை ரத்து செய்வதற்கும் எங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்றும் அதனால் மேல்முறையீட்டு காலங்களை மீறி 8 ஆண்டுகளுக்கு மீறி நீங்கள் இந்த முடிவை எடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அதனால் இந்த மனுதாரர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து செல்லும் என்றும் அவற்றில் பொறுத்து நீங்கள் எந்த விதமான விளக்கமும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ரிட் மனுவில் வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்து பிறப்பித்திருக்கிறார்கள். அதனால் வந்து செட்டில்மெண்ட் தாசில்தாரால் வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து அரசானது குறிப்பிட்ட கால அளவு ஓராண்டுகளுக்குள் தான் அவற்றை வந்து மேல்முறையீடு செய்ய முடியும். அது தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்யப்பட வேண்டும். ஓராண்டுகள் கடந்த பின்பு அவற்றை தீர்ப்பாயத்திலேயோ அல்லது செட்டில்மெண்ட் தாசில்தார் வழங்கப்பட்ட பட்டாவினை உயர் அதிகாரிகள் யாருனால் Chief Secretary of Commissioner of Land Survey டிபார்ட்மெண்ட்டோ வேறு எந்த விதமான உயர் அதிகாரிகளோ கால வரையறை முடிந்து அவற்றை ரத்து செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் அவர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கின் மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த வழக்கு விவரத்தை பொறுத்தளவு நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன். அந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேருந்து இந்த வழக்கு விவரத்தை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.